பைபாஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி அது மட்டும் இல்லாமல் மருந்துகள்லாம் இருக்கும் பொழுது யூஎஸில் வந்து எப்படி ஒரு நியூ ப்ரொசீஜர், அதாவது வந்து சர்ஜரியும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் இல்லாமல் இருதய நோயை குணப்படுத்துவதற்கான ஒரு சிகிச்சை முறையை எப்போது அறிமுகப்படுத்தினார்கள்? அதுதான் கொஸ்டின். அதுக்கு ஆன்சர் என்னென்னா, யூஎஸ்லேயும் அதாவது வந்து பைபாஸ் சர்ஜரி, ஆஞ்சியோபிளாஸ்டி, மெடிசன் இது எல்லாமே கார்டியாக் டிசீஸ் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கறது. அதாவது வந்து ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி வந்து கார்டியாக் டிசீஸ் வந்து நிறைய வந்து கிடையாது இந்தியாவில். Infectious disease, malaria, diarrhoea, cholera, அதை மாதிரி இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் தான் கில்லர், மேஜர் நம்பர் 1 கில்லர். ஆனால் ஸ்லோவாக இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கார்டியாக் டிசீஸ் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா டெவலப்பிங் நேஷன்லேயும் வந்து அதிகமாகுது. இப்போ வந்து இந்த இன்ஃபெக்ஷஸ் டிசீஸை விட ஹார்ட் டிசீஸால் சாவறவங்க தான் ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பைபாஸ் சர்ஜரி, ஆஞ்சியோபிளாஸ்டி மட்டும்தான் நமக்கு ட்ரீட்மெண்ட்டு. நமக்கு வந்து இருதய நோய் வந்ததுன்னா நம்ம எதிர் வந்து ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், இல்லைன்னா ஆஞ்சியோபிளாஸ்டி சர்ஜரி, இது ரெண்டு தான் ஆப்ஷன்றதை வந்து இப்போ சேஞ்ச் பண்ண முடியும். ஏன்னா வந்து இப்போ யூஎஸில் வந்து புதுசான ஒரு சிகிச்சை முறை, அதாவது EECP என்ற புதிய சிகிச்சை முறையை வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்களே கேட்கலாம், இல்லை டாக்டர் ஏற்கனவே வந்து சர்ஜரி, ஆஞ்சியோபிளாஸ்டி, மெடிசன் இவ்வளவும் இருக்குது, அதுதான் இப்போ எல்லா இடத்துலையும் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவே நல்லா இருக்கும்பொழுது எதுக்காக இன்னொரு புது சிகிச்சை முறையை வந்து யூஎஸில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதை ஏன் நம்ம வந்து ஸ்ரீலங்கா, இந்தியாவிலலாம் இப்போ பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு காரணம் என்னென்னா, இருதய நோய் ஒரு தடவை இருதய நோய் வந்துருச்சுன்னா அதை வந்து குணப்படுத்த முடியாது. அதாவது வந்து there is no cure. அந்த இருதய நோய் உள்ளவர்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுறதுனால இருதயத்துக்கு இரத்த ஓட்டம் சரியாக செல்லாது. அப்படி இருதயத்துக்கு சரியாக இரத்த ஓட்டம் செல்லாதனால இந்த பைபாஸு, ஆஞ்சியோபிளாஸ்டி போன்ற சிகிச்சை முறையை வந்து பண்ணுறாங்க. ஆஞ்சியோபிளாஸ்டின்றது ஒன்றும் ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பலூன், அதை வந்து உங்கள் வெசல் எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அந்த பலூனை வந்து விரிவடை செய்வாங்க. அப்படி விரிவடைய செய்யும்பொழுது என்ன ஆகும்னா வெசல் டைலைட் ஆகிடும். அப்படி டைலைட் ஆன பிறகு அது திருப்பி க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஒயர் மெஷ்ஷை வந்து அந்த வெசல் உள்ள வைப்பாங்க. அதுதான் வந்து ஸ்டென்ட்டு. அப்புறம் வந்து இந்த பைபாஸ் சர்ஜரின்றது வந்து இருதயத்தை ஓப்பன் பண்ணி எந்த வெசலில் அடைப்பு இருக்கோ அந்த வெசலை வந்து இன்னொரு வெசல், காலில் இருந்தோ இல்லைன்னா உங்களோட செஸ்டில் இருந்தோ ஒரு வெசலை எடுத்து அதை வந்து பைபாஸ் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம பைபாஸ் சர்ஜரின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஆஞ்சியோபிளாஸ்டியும் பைபாஸ் சர்ஜரியும் பண்ணிட்டா வந்து இருதய வலி வந்து க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு வெரி வெரி ஒரு தவறான காரியமாகும். ஏன்னா வந்து இந்த பைபாஸும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் வந்து டெம்பரரியாக உங்கள் இருதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும், அவ்வளோதான். அதனால் வந்து க்யூர் கிடையாது. உங்களோட இருதய நோய்னா என்னன்னா உங்களுக்கு அந்த அடைப்பு ஏற்படுத்துறது. அந்த அடைப்பு ஏற்படுத்துவதை வந்து இந்த பைபாஸோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ க்யூர் பண்ணவே முடியாது. அப்படி அந்த பைபாஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலும் அந்த ஸ்டென்ட்டு போட்ட இடத்துலையோ கிராஃப்ட் போட்ட இடத்துலையோ மறுபடியும் அடைப்பு வரலாம். அதனால் வந்து ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ அந்த இடத்துல அடைப்பு வந்த பிறகு மறுபடியும் இருதய நோய் வரும்பொழுது அவங்களுக்கு மறுபடியும் சர்ஜரியோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ பண்ணும்பொழுது ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகமாகிடுது. அதனால தான் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் அதே நேரத்தில் நிறைய செலவும் செய்யாமல் ஒரு சிகிச்சை முறையை கொண்டு வரதுக்கு தான் இந்த EECP என்ற சிகிச்சை முறையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த EECP சிகிச்சை முறை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ரீட்மெண்ட். ஏன்னா வந்து இதில் சர்ஜரி கிடையாது, இதில் வந்து பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இது எவ்ரிடே ஒரு மணி நேரம் பண்ணாலே போதும்.